மத்திய கிழக்கு சுடுகாடாக மாறப்போகின்றது. இஸ்ரேல் நேரடியாக ஈரான் மீது தனது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அமெரிக்காவின் எந்த உதவியும் இல்லாம தன்னிச்சையாக இந்த ஆபரேஷனில் இறங்கியது இஸ்ரேல் என்று பலரும் சொல்லப்பட்டாலும் அமெரிக்கா கள்ளக்குழந்தை தான் ம இஸ்ரேல், ஆகவே கண்டிப்பா அமெரிக்காவின் உதவியில்லாமல் செய்திருக்காது என்று இஸ்லாமிய தலைவர்கள் தெரிவிக்கிறார்கள். வெள்ளிக்கிழமை அதிகாலை ஈரானின் தலைநகரமான தெஹ்ரானுக்கு வடகிழக்கே நகரங்களில் ஒரு பயங்கரமான வெடிச்சத்தம் கேட்கப்பட்டது. இதை யாரும் எதிர்பார்க்கல. இந்த தாக்குதலை ஈரான் அரசு செய்தி நிறுவனமான நூர் நியூஸ் இது உண்மைதான் என உறுதி செய்துள்ளனர். இஸ்ரேல் ராணுவ அதிகாரிகள் பத்துக்கும் மேலான அணு ராணுவ தளங்கள் குறி வைக்கப்பட்டது என்று உறுதிப்படுத்துகின்றனர். ஈரான் கைவசம் இப்போவே பதினைந்து அணுகுண்டு தயாரிக்க போதுமான அளவுக்கு பொருட்கள் இருக்கிறதாம். இதை அமெரிக்கா சேர்ந்த ராய்டர்ஸ் முக்கிய அமெரிக்க அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் தான் முழு பொறுப்பு அப்படின்னு உறுதியாக சொல்லி இருக்கின்றார்கள். மேலும் இஸ்லாமிய தலைவர்கள் கூறுகையில் ஈரானின் அணுசக்தி வளர்ச்சி ஐம்பத்தாறு இஸ்லாமிய நாடுகளுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு இஸ்லாமிய நாடு அணுசக்தியிலும் அணு ஆயுதத்திலும் மேம்பட்டவராக இருக்கும் பட்சத்தில் அது இஸ்லாமிய கூட்டமைக்கும் மேலும் பலம் சேர்க்கும். இதை வல்லாதிக்க அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. அதற்காகத்தான் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக பல இஸ்லாமிய அறிஞர்கள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் அவர்கள் நாடு முழுக்க அவசர நிலை அமலுக்கு வந்ததாக அறிவித்துள்ளார். ஏவுகணை தாக்குதலும் ட்ரோன் தாக்குதலும் எப்போது வேண்டுமானாலும் ஈரான் தாக்குதல் நடக்கலாம். ஆகையால் இஸ்ரேலிய குடி மக்களே எச்சரிக்கையுடன் இருங்க. இது தான் அவரோட அவசர நிலை எச்சரிக்கை. இதே நேரத்துல பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பாதுகாப்பு அமைச்சரவை அவசர கூட்டத்தை நடத்த ஆரம்பிச்சு விட்டதாக தகவல் வருகின்றன. இது இரு நாட்டவர்கள் மத்தியில் போர் சூழ்நிலைக்கு சமம். இது சாதாரண தாக்குதல் இல்லை. இது அணு அமைப்புகளுக்கே நேரடியாக நடத்தப்பட்ட மின்னல் தாக்குதல். ஈரான் தற்போது அறுபது முதல் எழுபது சதவீதம் தூய்மையாக்கப்பட்ட யுரேனியம் செறிவூட்டி வைத்திருக்குது. இதனால விரைவிலேயே அந்த நாடு அணு ஆயுதம் தயாரிக்க முடியும் அபாயம் உண்மைதான். அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு காலத்தில் சொல்லியதா இருக்கு. முதல்ல தாக்குங்க, பிறகு என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம். அந்த பேச்சு இப்போ செயல்பாடாக மாறிடுச்சு. இப்போ இந்த தாக்குதல் உலகம் முழுக்க அதிர்வெண்களை உருவாக்கியிருக்கு. இஸ்ரேல் ஈரான் மோதல் இனி நேரடியாக வெடிக்கலாம். போர் ஒரு மணி நேரத்தில், ஒரு நிமிடத்தில் காத்திருக்கின்றது உலகம். சமீப காலமாக உலகம் அணு ஆயுத போரை பற்றி தொடர்ச்சியாக பேசி வரும் சூழ்நிலையில் இஸ்ரேல் ஈரான் மீது அதன் முக்கிய தளமாக கருதப்படும் சரிவூட்டும் அணு ஆயுத உலகின் மீது தாக்குதாட்ட தீர்ப்பது இது மூன்றாம் உலகப் போருக்கும் அணு ஆயுத யுத்தத்துக்கும் வலியுறுத்துமோ என்ற அச்சம் உலகம் முழுவதும் பற்றிக் கொண்டு தீயாய் எரிய ஆரம்பித்து விட்டது. இனி என்ன நடக்கும் என்பது வல்ல இறைவன் கையில் பொறுத்திருந்து பார்ப்போம். ஈரானின் பதிலடி எப்படி இருக்கும் என்று.